வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்படலாம் என உலக வங்கி எச்சரிக்கை. திருத்தந்தையின் மறைவையொட்டி வத்திக்கான் தூதரகத்துக்கு சென்று இரங்கல் தெரிவித்த ஜனாதிபதி. உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் தொடர்பாக பிரதேச செயலாளர்களுடன் முன்னாயத்த கலந்துரையாடல். மலேரியாவில் இருந்து பாதுகாக்க மக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்கின்றார் வைத்தியர் தயானந்த ரூபன். இந்திய விமானங்களுக்கு தனது வானெல்லையை மூடியது பாகிஸ்தான். வர்த்தக நடவடிக்கைகளும் இடைநிறுத்தம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதாரமானது ஒரு நிலையான தன்மையை எட்டியுள்ளது என கருதப்பட்டாலும் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கினர் மீண்டும் வறுமைக்குள் சிக்கிக்கொள்ளும் அபாயம் உருவாகியுள்ளதாக உலக வங்கி எச்சரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குரிய இலங்கைக்கான அபிவிருத்தி அறிக்கையை வெளியிடும் போதே இந்த தகவலை உலக வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையின் பொருளாதாரம் தற்போது குறிப்பிடத்தக்க மாறுபாடுகளை காட்டி வருகின்றது என இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் நாட்டில் வறுமையின் அபாயம் மீண்டும் அதிகரித்து வருவதாகவும் உலக வங்கி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பொருளாதாரம் ஒரு நிலையான தன்மையை பெற்றிருந்தாலும் நாட்டில் வறுமை அல்லது வங்குரோத்து நிலை அதிகரித்துள்ளதாகவும் உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கத்தோலிக்க திருச்சபையின் பரிசுத்த திருத்தந்தை பிரான்சிஸின் மறைவிற்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வத்திக்கான் தூதரத்திற்கு சென்றிருந்தார். தூதரத்திற்கு சென்ற ஜனாதிபதியை இலங்கைக்கான வத்திக்கான் அப்போஸ்தலிக்கல் பிரதிநிதி பேராயர் பிரையன் உதய்கே ஆண்டகை வரவேற்றார். அதன் பின்னர் பேராயருடன் சிறிது நேரம் உரையாடிய ஜனாதிபதி அங்கு வைக்கப்பட்டிருந்த இரங்கல் புத்தகத்தில் குறிப்பொன்றையும் பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் நித்திய இளைப்பாறிய பரிசுத்த திருத்தந்தை பிரான்சிஸுக்காக உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவ மக்களும் இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்களினதும் இரங்கலை ஜனாதிபதி தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தல் தொடர்பாக பிரதேச செயலாளர்களுடனான முன்னாயத்த கலந்துரையாடலானது யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலகருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று மாலை அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த தெரிவத்தாட்சி அலுவலர்கள் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்கள் நீதியாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றதாகவும் அதற்கு காத்திரமான பங்களிப்பு வழங்கியமைக்கு நன்றியினை தெரிவித்ததுடன் இம்முறையும் பிரதேச செயலாளர்களின் பங்கு அதிகளவில் தேவைப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் தங்கள் பிரிவில் அமைந்துள்ள வாக்களிப்பு நிலையங்கள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் தெரிவித்ததுடன் தேர்தல் தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் கேட்டறிந்து கொண்டார். இந்த கலந்துரையாடலில் பிரதேச செயலாளர்களுக்கான கடமைகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பாக உதவி தேர்தல்கள் ஆணையாளர் சசீலன் அவர்களால் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களான பிரதேச செயலாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாந்தை கிழக்கு பிரதேசத்திற்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் நேற்று களப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு பகுதிகளையும் பார்வையிட்டிருந்தார். வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் திருமதி வேதநந்தினி பாபு, வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் எந்திரிவ ஜெகநாதன், முல்லைத்தீவு மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் எஸ் ஜசிந்தன், வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் பிரதம பிரதம பொறியியலாளர் எஸ் ரகுநந்தன், மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் செயலாளர் திருமதி ப சிவதர்சினி ஆகியோருடன் மாந்தை கிழக்கு பிரதேச சபை தலைமை அலுவலகத்தில் ஆளுநர் கலந்துரையாடல் நடத்தினார். மாந்தை கிழக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட வீதிகளின் திருத்தங்கள் தொடர்பிலும் கேட்டு அறிந்து கொண்டார். அதன் பின்னர் குத்துப்பால வீதியை ஆளுநர் நேரில் சென்று பார்வையிட்டார். இதன்போது நீர்ப்பாசன திணைக்கள பொறியியலாளர்களும் இணைந்து கொண்டிருந்தனர். அந்த வீதியில் அமைந்துள்ள குத்துப்பாலம் கடுமையாக சேதமடைந்துள்ள நிலையில் மழைக்காலத்தில் பயணிக்கவே முடியாத நிலைமை இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது. பாலத்தின் சேதங்களை தற்காலிகமாக உடனடியாக புனரமைப்பதற்கும் பாலத்தை நிரந்தரமாக நிர்மாணிப்பதற்கான வடிவமைப்பை வீதி அபிவிருத்தி திணைக்களத்தையும் மேற்கொள்ளுமாறு ஆளுநர் பணித்தார். அதனைத் தொடர்ந்து பாலிநகர் பாண்டியன்குளம் பிரதான வீதியை ஆளுநர் பார்வையிட்டிருந்தார். அந்த வீதி நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமாக உள்ள நிலையில் அதன் புனரமைப்பு பணிகளுக்காக பிரதேச சபையிடம் கையளிப்பதற்கு கோரிக்கை முன் வைக்கப்பட்டிருந்தது. அதை சாதகமாக ஆளுநர் கவனத்தில் எடுத்து தொடர் நடவடிக்கையை முன்னெடுக்க பணிப்புரை விடுத்திருந்தார். அதனை அடுத்து கரும்புள்ளியான் மல்லாவி இணைப்பு வீதியையும் ஆளுநர் பார்வையிட்டிருந்தார். இதன்போது வீதியால் மக்கள் பயணிப்பதற்கு பெரும் அவலங்களை எதிர்கொள்வதையும் நேரில் கண்டார். மூன்றரை கிலோமீட்டர் நீளமான அந்த வீதி நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமாக உள்ள நிலையில் அதனையும் பிரதேச சபையிடம் கையெழுத்து புனரமைப்பு முன்னெடுக்கப்பட்ட கோரிக்கைகளும் ஆளுநர் இணக்கம் வெளியிட்டுள்ளார். இதன் பின்னர் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள சிராட்டிக்குளம் பிரதான வீதியையும் ஆளுநர் நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். அந்த வீதியில் எட்டு கிலோமீட்டர் பிரதேச சபைக்கு சொந்தமானவாக உள்ள நிலையில் அதனை வீதி அபிவிருத்தி திணைக்களத்திடம் கையளித்து அவர்களூடாக புனரமைப்பை மேற்கொள்ள ஆளுநர் ஆலோசனை வழங்கியிருந்தார். மேலும் சிராட்டிக்குளம் ஆத்தாகா பாடசாலை, பாண்டியன்குளம் மகாவித்தியாலயம் என்பவற்றையும் ஆளுநர் நேரடியாக சென்று பார்வையிட்டதுடன் அந்த பாடசாலைகளின் தேவைகளையும் கேட்டறிந்து கொண்டார்.
மலேரியாவை இலங்கையில் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் அர்ப்பணிப்போடு செயற்பட்டு வருகின்றோம். அதற்கு மக்கள் ஒத்துழைப்பும் அவசியம் தேவையே. ஒத்துழைப்பு கிடைக்கின்ற பட்சத்தில் ஆபத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியும் என முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய மலேரியா தடை இயக்கத்தின் பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்தியர் தயானந்த ரூபன் தெரிவித்துள்ளார். மலேரியா தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மலேரியா தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் நேற்று முன்தினம் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் எமது ஊழியர்களினால் இரத்த தானம் வழங்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட மலேரியா தடை இயக்கத்தை சேர்ந்த அனைத்து பணியாளர்களும் இணைந்து சிரமதானத்தையும் விழிப்புணர்வு நடவடிக்கையையும் முன்னெடுத்திருந்தோம். மக்களுக்கு மலேரியா தொடர்பான அறிவை விழிப்பூட்டலை ஏற்படுத்துவதற்காக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பலருக்கு தெரிந்திருக்கும், ஆனால் இன்றைய தலைமுறையினருக்கு அவ்வளவு பரிச்சயமில்லாத ஒரு நோயாக மலேரியா காணப்படுகின்றது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிற்கு பின்னர் இலங்கையில் மலேரியா நோயினை சுகாதார திணைக்களத்தினின் கடும் முயற்சியினால் இல்லாது ஒழிக்கப்பட்டிருந்தது. உள்நாட்டில் மலேரியா இல்லாத போதும் தற்போது மீண்டும் ஒரு மலேரியா எமது நாட்டிற்குள் வந்து விடுகின்ற அபாய சூழ்நிலை காணப்படுகின்றது. எவ்வாறெனில் பல நாடுகளில் மலேரியா பரவலாக காணப்படுகின்றது. உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு மே ஐந்தாம் மற்றும் ஆறாம் திகதிகளில் நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விடுமுறை வழங்கப்பட்ட அனைத்து பாடசாலைகளும் வழமை போன்று எதிர்வரும் ஏழாம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும். மேலும் வாக்கெடுப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படவுள்ள பாடசாலைகளை எதிர்வரும் நான்காம் திகதி கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வாக்கெடுப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படவுள்ள சில பாடசாலைகள் எதிர்வரும் முதலாம் திகதியிலிருந்து தேர்தல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானங்களிற்கு தனது வானெல்லையை மூடியுள்ள பாகிஸ்தான் இந்தியாவுடனான அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளையும் இடைநிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. இந்தியாவிற்கு சொந்தமான இந்தியாவிலிருந்து இந்தியாவிலிருந்து இயக்கப்படும் அனைத்து விமானங்களிற்கும் தனது வானெல்லையை மூடுவதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளது என ரொய்ட்டர் செய்தி வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு செல்லும் அல்லது மூன்றாவது நாட்டிலிருந்து பாகிஸ்தான் ஊடாக இந்தியாவிற்கு செல்லும் பொருட்கள் உட்பட வர்த்தக நடவடிக்கைகளை இடைநிறுத்துவதாகவும் பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு என ஒதுக்கப்பட்ட நீரோட்டத்தை தடை செய்யவோ அல்லது திருப்பிவிடவோ மேற்கொள்ளப்படும் எந்த நடவடிக்கையும் போர் நடவடிக்கையாக கருதப்போவதாக பாகிஸ்தான் எச்சரித்துள்ளது.